Happy birthday to you. Happy birthday to you.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க. வா. உன்னோட வாழ்க்கையில பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சூழல்களில் அன்பு, பரிவு, இரக்கம், மன்னிப்பு, கோபம், அப்புறம் வெறுப்பு, விரோதம், இப்படின்னு எத்தனை உணர்வுகள் உன்னோட வாழ்க்கையில. அது மட்டும் இல்லாம இந்த சூழலுக்கு நடுவுல 1000 உறவுகள் நம்ம சுத்தி சுத்தி வலம் வருது. அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, தங்கை, இப்படின்னு பல உறவுகள். இந்த உறவுகள் எல்லாம் உன்னுடைய ஒவ்வொரு ஜென்மத்திலும் வெவ்வேறு ரூபங்களா ஆன்மாக்களா வந்தவங்க. உன்னோட பிறப்புலையும் உன்னோட இறப்புலையும் உன்னோட யாரும் வரப்போறது இல்லை. அதே போலதான் மற்றவங்களுக்கும் அப்படின்னு சொல்றது உலக நியதி. மற்றவங்க பிறப்புக்கும் போதும் மற்றவங்க இறக்கும் போதும் அவங்க கூடயும் யாரும் வர்றதில்ல. நீ பிறக்கும் பொழுதும் இறக்கும் பொழுதும் உன் கூடயும் யாரும் வர்றதில்ல, இல்லையா? அப்படி இருக்கையில வாழக்கூடிய நாட்கள்ல ஒருவர் மீது ஏன் அன்பு வருது, ஏன் கோபம் வருது அப்படிங்கிறது தானே உன்னோட கேள்வி. இப்ப ஒரு விஷயம் பண்ணலாம். நீ அதிகமான கற்கள் நிறைஞ்ச ஒரு வழியில போற. அப்படி நீ போகும்போது உன்னோட கால்கள்ல அடிபட்டுருச்சு ஒரு கல்லால. அது உனக்கு வலியை ஏற்படுத்துது. நீ என்ன பண்ற அப்படின்னா, அந்த கல்லை யாரும் அவங்களுடைய காலில் படாதவாறு ஓரமா ஒரு இடத்துல போட்டுட்டு உன்னோட வழியில நடக்கிற.
இதுதான் உன்னோட வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல். நீ பெற்ற வழிய மற்றவர் அனுபவிக்க கூடாது அப்படின்னு நீ போகக்கூடிய பாதையில முள் இருக்குது, அதை கவனிக்கிற, உன்னோட காலில் அது காயப்படுத்தல. இருந்தாலும் அந்த இடத்துக்கு மற்றவங்க போவாங்க, அவங்களுடைய காலில் காயப்படுத்திரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை நீ ஓரமாக வைக்கிற. இது மூலமாக தான் உன்னோட வாழ்க்கையில உண்மையான அர்த்தங்களை எந்த அளவுக்கு நீ புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறது தெரியும். முதல்ல ஒரு கல் நிறைஞ்ச பாதையில நீ போற, உன்னோட காலில் கல் பட்டுருச்சு, ரத்தம் வந்துருச்சு. நீ என்ன பண்ற அப்படின்னா, இனி பின்னாடி வரவங்களுக்கு அது படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தூக்கி ஓரமா போட்டுட்டு போற. உன்னோட வழியில போற. அதே தருணத்துல உன்னோட வழியில நீ போகும்பொழுது கீழே பார்த்துக்கிட்டே போற. இப்போ ஒரு முள்ளு வந்து உன் கண்ணுக்கு தெரியுது. அந்த முள்ளால உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நீ என்ன பண்ற, அந்த முள்ளையும் எடுத்து ஓரமா போட்டுட்டு போற. இதுதான் வாழ்க்கை. நீ மேல பார்த்துட்டு போகும்போது உன்னோட வாழ்க்கையில சில பல விஷயங்கள் உன்னை அறியாமலேயே நீ அடிபடுவ. அதுவே கவனத்தோட குனிஞ்சு நீ கீழே பார்த்துட்டு போகும்பொழுது வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியும். அந்த பிரச்சனைய உனக்கு வராதபடி எப்படி ஓரமா போட்டுட்டு போறியோ, எப்படி எப்படி உனக்கு வராதபடி மற்றவங்களுக்கும் பாதிக்காதபடி எடுத்து ஓரமா போட்டுட்டு போறியோ, அதே மாதிரி உன்னோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதை கூர்ந்து கவனிச்சா அப்படின்னா உனக்கும் பிரச்சனை இல்லை, உன்னை சுத்தி வரவங்களுக்கும் அது பிரச்சனை கிடையாது. பிரச்சனை பிரச்சனையாவே ஓரமா போயிடும். சரியா? உனக்கு வலிச்சா அது மற்றவங்களுக்கு வலிக்கக்கூடாதுன்னு எடுத்து தூரமா போடுற. அதே தருணத்துல உன்னோட கண்ணுல பட்ட உடனேயும் அது மற்றவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு எடுத்து ஓரமா போக்கிற. இதனால ஒரு தடவை ஒரு பாடம் படிச்சுட்ட அப்படின்னா மறு தடவை நீ எப்படி இருக்கிற, அலாட்டா மாறிடுற. அதே மாதிரிதான் அவங்க மனசால உன்னைய நேசிக்கிறதா இருக்கிறாங்க.
ஆனா எந்த ஒரு விஷயம் காலில் காயப்படுத்துதோ அது மட்டும்தான் தன்னோட வலிய கவனிச்சுட்டு போவாங்க. அவங்களுக்கு வாழ்க்கையில அன்பு இல்லாம அல்லது அவங்களுக்கு அவங்களுடைய வலியை தாங்க முடியாம அவங்க அவங்க பாட்டு போய்கிட்டு இருக்காங்க. இது தவறு இல்லை இல்லையா? ஆனா முள்ள பார்த்ததும் அந்த இடத்துல இருந்து அதை எடுக்காம நீ கடந்து செல்லும் பொழுது உன்னோட உள்ளத்துக்கு உன்னோட அதிக அன்பை பத்தியும் அதிகமான புரிதல் பத்தியும் உனக்கு கூறுவதற்கு காரணம் வேணும். ஆனா நீ தான் எல்லாத்தையும் எடுத்து ஓரமா வச்சுட்டு போறியே, அப்ப உனக்கு வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு ஒரு புரிதல் கண்டிப்பா இருக்குது இல்லையா? கடவுள் படைச்ச அனைத்திற்கும் காரணம் இருக்குது. இதுல எல்லாத்துலயுமே புண்ணியமா கருதப்படுவது மனிதனுடைய இனத்தை தான். அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தினுடைய தன்மைகளை அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிற முறையில கடவுள் நிகழ்த்துவது நிகழ்வு தான் இது. ஒரு உயிர் பிறக்குது அல்லது இறக்குது அப்படின்னா அது மனிதனுடைய கையில இல்லை, எல்லாம் கடவுளோட கையில தான். அதுவும் நீ நடக்கக்கூடிய விதத்துல தான் இருக்குது. இது எல்லாம் நான் உனக்கு ஏன் சொல்லணும்? ஏன்னா நீ என்னோட குழந்தை, அதனால உனக்கு நான் இதெல்லாம் சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீ எடுத்த பிறப்பின் மகத்துவத்தை நீ அறியணும், நீ உணரணும் அப்படின்னு தான் உனக்கு இத்தனையும் நான் நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறேன். என்னோட பரிபூர்ண அருளும் எல்லாம் வல்ல அந்த இறைவனுடைய ஆசீர்வாதமும் உன்னைய என்னோட இதயத்துல சுமந்து அரவணைச்சு போய்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் உனக்கு நல்லதா அமையும். சில விஷயங்களை நீ புரிஞ்சுக்கிட்டா மட்டும். <laughs> அல்லாஹ் மாலிக்.
ஓ துயர் வந்து சேரும் நேரம் துணைதான் சாயி, வாட்டமேது உன்னை என்ன சுகம்தானே யாவும். ஒளியாக உன்முகம் காண ஏது குறை இங்கு, உயிருக்கு உயிராயிருக்கும் நீ எங்கள் காவல். ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி ஓம் சாயி.